வேதாரண்யத்தில் முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பு வேதை சட்டமன்ற தொகுதி அறிமுக விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பு தலைவர் எஸ். முகமது ஷாபி தலைமையில் நடைபெற்றது. ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பு செயலாளர் எம்.கே. சபீர் அகமது வரவேற்புரை நிகழ்த்தினார்.
ரெஸ்பான்சிபிலிட்டி இதுக்கு விதையிட்டவர் அவர்தான்.
தலைவர் ராதிபா குழுமம் மேலாண்மை குழு ஐக்கிய ஜமாத் கூட்டமைப்பு டாக்டர் எம்.
அதுக்கு முன்னாடி இந்த ஐக்கிய ஜமாத் அப்படிங்கிறது வந்து நம்முடைய சையது பழனி பாபா அவர்கள்.
சுல்தானுல் ஆரிஃபின் வாழ்த்துரை வழங்கினார் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வரவேற்கிறேன். நானும் ஒரு அரசியல் கட்சியில பயணிக்கிறேன். நான் சொல்றத ஒரு இஸ்லாமியனா இருந்து அந்த பார்வையில பாருங்க.
இந்த அறிமுக விளக்க பொதுக்கூட்டத்தில் 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பில் மாநில அளவில், மாவட்ட அளவில் மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கி சிறப்பித்தனர்.
நான் ஒரு இஸ்லாமியனா பேசுறேன். அவர் அடிக்கடி சொல்லுவார், நிச்சயமா நம்ம அரசியல் இயக்கங்கள்ல இல்ல அரசியல் கட்சியில பயணிச்சு நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. நம்ம ஜமாத்துங்கிற ஒரு கட்டுக்கோப்புல ஐக்கியத்துல ஒன்று சேர்ந்தாதான் நம்ம எதையும் நம்ம சாதிக்கலாம். அரசியல் இல்லாம எதையுமே செய்ய முடியாது. நம்ம அரசியல் இருந்துதான் ஆகணும். அரசியலோட நம்ம பயணிச்சாதான் இது செய்யலாம். அப்படிங்கும்போது நம்ம எல்லாத்தையும் பயணிக்கணும். ஆனா இஸ்லாமுடைய அடிப்படையில் நம்ம ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருக்கணுங்கிற தான் செஞ்சு அந்த ஐக்கிய ஜமாத்து. இதை வச்சு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்பீங்க. நிறைய நம்ம வந்து எழுதுவோம், நோட்டு எழுதுவோம். அதை நானும் எழுதி வச்சிருக்கிறேன். அதாவது நம்முடைய மஹல்லாவை சேர்த்து ஒரு 300 பேரை சேர்த்து 1 லட்சம் ரூபாய் வாங்கி 5 வருஷமா 5 வேளை தொழுகையும் முடிந்த அளவு என்னால வக்து தரமான தொழுதுகிட்டு இருக்கேன். அதுக்கு காரணமும் அவர் தான். ஏன் அப்படின்னு சொன்னா, நாங்க கூட்டத்தில் உட்காந்துருப்போம், வக்து டைம் ஆயிடும். யோ எந்திரியா போல மொத்த துளசியாபட்டினத்தை சேர்ந்த சபீர் அகமதுடைய தாப்பனார் மரியாதை
சில பழக்க வழக்கங்களை குணங்கள்ல திணிக்கணும். எதுவுமே இல்லாம போயிடுச்சு அப்படின்னா திடீர்னு முஸ்லீம் வந்த ஒருத்தன் கிளம்பி அவன் இந்த போதை வஸ்துக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய முஸ்லீம் ஊர்கள்ல திட்டமிட்டு திணிக்கப்படுகிறது. அது அரசுக்கு தெரியும். எந்த இல்ல தாயும் தந்தையும் மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கணும். குழந்தையை வளர்த்தெடுக்கிறது அப்பதான் வளர்த்தெடுக்க முடியும். அப்பதான் உங்க பேர் சொல்லும், உங்களுடைய பாரம்பரிய பேர் சொல்லும், உங்க குடும்பத்து பேர் சொல்லும்.
கிட்டத்தட்ட ஒரு 600 வீடு. அது எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, என்னுடைய முப்பாட்டன் 3 தலைமுறை நாங்க இருக்கிறோம் அந்த இடத்துல. அந்த இடத்த என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அப்ப இந்த யூடிஆர் முடிஞ்சு ஒரு இது மாத்தி செய்யும் போது கம்ப்யூட்டர்ல ஏத்துறாங்க. அப்ப சிட்டா கொடுக்க மாட்டாங்கிறான், கவர்மெண்ட்ல போய் கேட்டுன்னு சொன்னாங்க, ரிஜிஸ்டர் பண்ண மாட்டேங்கிறாங்க. செய்கிறோம் ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை இலக்கா வைத்து அவங்களுடைய பணத்தை வந்து சூறையாடிட்டு போறாங்க நிறைய பேர். நமக்கு என்ன தெரியல, நம்ம என்ன விட்டுன்னு சொல்றதுக்கே வெக்கப்படுறோம். வெக்கப்பட்டு மங்கி போயிருக்கிறோம், நிறைய காசை விட்டுட்டோம். இது மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? நம்ம எல்லாருமே சேருவோம். ஊருக்கு ஒரு 20 பேர் சேருங்க, ஒரு 100 பேர் சேருங்க. ஒரு 1 லட்ச ரூபா போட்டா ஒரு கோடி ஆயிடுச்சு. அதை வச்சு ஒரு பிசினஸ் பண்ணுங்க.
அந்த பெண்ணின் பெயர் ஹசீனா. அவர்கள் இரண்டு மகள்கள் ஆயிஷா, ஜானா என்ற குடும்பங்களை, சகோதரிகளை வந்து நாம் முடியவில்லை. இதை ஏன் வந்து தலைமைகள் எடுத்து செய்யக்கூடாது என்ற ஒரு ஆதங்கம் என்னிடம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மகிழ்ச்சியான நேரத்தில் தான் நாம் சாதிக்கப்படும், மகிழ்ச்சியற்ற நேரத்தில் இல்லை.
ஸ்கூல் நாகப்பட்டினம் 453 மார்க். அடுத்து அர்ஷத் பி, தகப்பனார் பெயர் பி முகமது, அகரம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வேதாரண்யம் 452. 38. அஃப்ரா ஏ, தகப்பனார் பெயர் MS Abdul Bari, Point Carmel International School Kuruvapuram 455.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. தலித்துகளையும் சிறுபான்மையர்களையும் ஒன்று சேர்த்து ஒரு இயக்கமாக கட்டமைப்பு பயணிச்சார். பயணிக்கும் போது ஏதோ இறைவனுடைய நாட்டமாக சைது பண்ணிட்டாங்க, சைதாகிட்டாங்க, சைதாகிட்டாங்க. அதனை நம்ம ஈஸியா மறந்துட்டோம். இப்ப மேடையில பேசினா நமக்கு ஞாபகம் வரும், நம்ம மறந்துட்டோம். ஏன்னா நம்மளுடைய இயல்பு அதுதான். நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம சமூகத்துல ஒரு இயக்கம் மட்டும் ஒரு பெரிய குறையாக என்னன்னு தெரியல, அது பழக்கமானு தெரியல எனக்கு. ரொம்ப சீக்கிரம் நம்ம மறந்துடுவோம் ஆளுகளை. இப்போ ஊர்லயோ இல்லை நம்ம சமுதாயத்துக்காகவோ குரல் கொடுத்தாலோ அல்லது நமக்காக பாடுபட்டு இது பண்ணாலோ அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நிலைமை வந்து எப்படி இருக்கும்னு சொன்னா ஒரு காலகட்டத்துல ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையா இருக்கும். அவங்களை பார்க்கறதுக்கு பரிதாபமா இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம சமுதாயம் அவர்கள் பின்னோக்கி போக விடாது. சரி, நீங்க அட்லீஸ்ட் அவர் பின்னாடி போகல, அவரை பத்தி பேசாம வச்சிருக்காங்கன்னா பேசாம இருக்க மாட்டாங்க. நான் பேசிட்டு தான் இருப்போம். நானும் அப்படிதான். நான் சுத்தம் நீங்க தப்புன்னு நான் சொல்ல வரல. பொதுவா உள்ள நம்மகிட்ட உள்ள குறைகளை நான் சொல்றேன். அப்ப இந்த சையது ஹனீஃபா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா அந்த கட்டமைப்பை சொன்னாங்க. அப்ப அதையெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம அமைச்சாங்க, நிறைய அமைச்சாங்க. ஐஎன்டி ஃபண்ட் இருக்கு, ஏதோ ஐக்கிய ஜமாத்லாம் இருக்கு. இருந்தாலும் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, ஒரு கட்டத்துல நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில நம்ம வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு போயிடுவோம். அப்படி இல்லைங்கும் போது ஏதோ ஒரு இயக்கம் சார்ந்த அமைப்புக்கு நம்ம வந்து அமைக்கிறாங்க. இது மாதிரி நிறைய குறைகள்லாம் நம்ம வந்து அதை வந்து எடுத்துட்டு போக முடியாது நமக்கு. இப்போ நம்முடைய இந்த கூட்டத்தை வந்து நாங்க வந்து ஐக்கிய ஜமாத் இந்த வேதாரண்யத்தில் அமைக்கிறோம். நாங்க எப்போ பேசுறோம் அப்படின்னு சொன்னா, நான் தலைவராக வந்த பிறகு இதுக்குள்ள ஏற்பாடு நான் பண்ணேன். பண்ணி ஒரு 2-3 மாசத்திலேயே வந்து என்னுடைய சக நிர்வாகிகள், ஜமாத் நிர்வாகிகள் அத்தனை பேரும் எனக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க.
ஒவ்வொரு ஊருக்காக நான் போனோம். அது அல்லாஹ் கொடுத்த பெரிய எனக்கு ஒரு கிஃப்ட் என்ன அப்படின்னு சொன்னா, எங்க போனாலும் எனக்கு தெரிஞ்சவங்க, நான் வா போன்னு பேசக்கூடியவங்க, என்னை நம்பக்கூடியவங்களா இருந்தாங்க. அந்த 7 ஜமாத்துலையும் இப்போ சாஃபியா சாஃபி சொல்றாரு, சாஃபியை நம்புவோம் அப்படிங்கிற அவங்க மனசுல அல்லாஹ் அந்த விதையை விதைச்சாங்க அவங்களுக்கு. அப்ப நான் என்ன பண்ணேன்னா, ஈஸியா 2 மாசத்துல கட்டி முடிச்சிட்டேன். 2023 அந்த அமைப்பை நான் கட்டி முடிச்சிட்டோம். கட்டி முடிச்ச பிறகு என்ன செய்யலாம்? தலைவர் தலைவர் நம்ம தான் வரிகை கட்டிட்டு பிரச்சனை பண்ணிடுவோம். தலைவர் யார் வர்றதில்லை, நம்ம தான் எல்லாருமே ஜனாதிபதி, எல்லாருமே முதல்வர், எல்லாருமே தலைவர்கள். தலைவர் பிரச்சனை ஆயிடும். அப்ப என்ன பண்றது? அப்ப அந்த 7 ஊர்ல பெரிய முகல்லா யாரு? அந்த முகல்லாவில் உள்ளவங்க தலைவரா இருங்க, அதுக்கு சின்ன, அதை விட சின்ன ஊர்ல உள்ளவங்க செக்ரட்டரியா இருங்க அப்படிங்கிற முறையில நாங்க என்ன பண்ணோம், உட்கார்ந்து மஷூரா பண்ணி அதையும் அந்த அத்தனை ஜமாத்து ஏத்துக்கிட்டோம். ஏத்துக்கிட்டு நாங்க என்ன பண்ணோம், அதை செஞ்சோம், கட்டமைச்சோம். கட்டமைச்சுட்டு ஒரு கூட்டம் போடணும். கூட்டம் போட்டா வந்து பொருளாதாரம் வேணும். நாங்கள் இருக்கக்கூடிய தோப்புத்துறை மட்டும்தான் வலுவா இருக்கு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா துளசியாப்பட்டினம், கோடிக்கரை, பாக்கி எல்லாமே வந்து சின்ன சின்ன ஊர்கள் தான். இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு என்னை சேர்ந்த, என்னோடு என்னை அறிந்த, என்னோட வயசுல குறைஞ்சவங்க தான் அடுத்த ஜென்ரேஷன் உள்ளவங்க, அவங்ககிட்ட நான் ஒரு 2-3 பேர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி செய்யலான் இருக்கேன்பா, ஒரு ரூபாயிலிருந்து ஒரு ரூபா வரும், இந்த கூட்டம் போட்டு இந்த அறிமுகப்பட்ட பண்ணணும், என்னன்னு புரியல அவங்களுக்கு, ஐக்கிய ஜமாத்னா என்னன்னு புரியல. அப்ப நான் ஒரு அறிமுக கூட்டம் போட்டு பேசணும் மக்கள்கிட்ட. அப்ப இதுக்கு இவ்வளவு ரூபா செலவாகும் தம்பி, இதுக்கு நீங்க வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது வாக்கு கொடுத்தாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அந்த வாக்கை நிறைவேற்றி இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி இந்த கூட்டத்தை போட்டுட்டு உங்கள்கிட்ட தலைமை உரையாற்றிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஐக்கிய ஜமாத்துக்கு ஏன் இவர் ஏன் இவ்வளவு செலவு பண்றாரு, இது தேவையா, தன்னை முன்னிலைப்படுத்த அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்களை வரலாம். நாங்க ஒரு 3 வருஷம் தான் இருப்போம். அதுக்கு பிறகு இந்த ஊர் ஜமாத் யார் தலைவராக அவங்க தலைவர் வருவாங்க. இதை நாங்கள் கட்டிட்டு அழுக போறதில்ல, இதுக்கு நாங்கள் கீழே இருப்போம். நாங்கள் உயர்மட்டக்குள்ள வந்துருவாங்க. முதல் நிர்வாகி அத்தனை பேரும் உயர்மட்டக்குள்ள வந்துருவாங்க. அப்ப அடுத்ததுலேயும் வந்துருவாங்க. இந்த எலெக்ஷன்லாம் இருக்காது. ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சொல்றான், இன்னும் நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் கயிற்றை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் அப்படிங்கிற ஆண்டவன். அப்படியே கயிறை உதாரணம் காட்டுறாங்க. தென்னங்கயிறு அடிக்க அடிக்க தூசி ஆகும், தூளாகும், ஊதுனா பறந்துடும். அந்த கயிறை நம்ம வந்து கயிறா திரிச்சு வச்சுனா வலுவாயிடும். அந்த வலுவான கயிறு யானையை கட்டி இருக்கலாம் அந்த கயிற்றை வச்சு. அப்ப அதை ஒரு உதாரணம் காட்டலாம். தட்டி தட்டி யூஸ் ஆகக்கூடிய ஒரு அற்ப ஒரு தூசியாக போகக்கூடிய இதை வந்து எல்லாம் ஒண்ணு சேர்த்தோம்னா வலுவான கயிறாயிடுது. யானை இடத்துல அந்த கயிறை போட்டு, ஒரு 10 குதிரை இடத்துல அந்த கயிறை போட்டு. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றா, அந்த கயிறை உதாரணம் காட்டுறான். அந்த கயிறை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்க பிரிஞ்சு விடாதீங்க அப்படிங்கிறான். நம்ம பிரிஞ்சுதான் இருக்கிறோம். நமக்குள்ள ஒரு கேள்வி வரும், எல்லாருமே பிரிஞ்சு தான். 10 ஏக்கர் இருக்கு, எது அவருக்கு எது நல்லதோ ஆதரிங்க, எது சரியா போதோ ஆதரிங்க. கட்டி நான் யாராவது